ஹனுமானுக்கு ஒரு சாபம் இருந்தது தெரியுமா? ஒரு முறை ஹனுமான் குழந்தையாக இருக்கும்போது தனது சுட்டித்தனத்தினால் எல்லோரையும் மகிழ வைத்தார். சில சில குறும்புகளை செய்து அனைவரையும் தன் பக்கம் ஈர்த்தார். அது மட்டுமல்லாமல் மரத்தடியில் தியானம் செய்து கொண்டிருக்கும் முனிவர்களையும் ரிஷிகளையும் தொந்தரவு செய்தார். இந்த குறும்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்லவே அங்கிருந்த ரிஷிகளும் முனிவர்களும் அனுமனுக்கு ஒரு சாபம் கொடுத்தனர். அது என்னவென்றால், அனுமனுடைய தெய்வீக சக்தி சிறு வயதிலும் எண்ணில் அடங்காதவையாக உள்ளது. எனவே ரிஷிகள் அனுமானை சபிக்கின்றார்கள். உன்னுடைய தெய்வீக சக்திகள் உனக்கு மறந்து போகும். உன் வாழ்வில் எப்பொழுது முக்கிய தருணம் வருகிறதோ அப்பொழுது அதை ஒருவர் நினைவூட்டினால் உன்னில் ஒளிந்திருக்கும் எண்ணிலடங்காத சக்தியை நீ உணர்வாய். இதனால் தான் ஹனுமானுக்கு ஜாம்பவான் அவர் தெய்வீக சக்திகளை ஞாபகப்படுத்தினார். உங்களுக்கு சுட்டியான ஹனுமானை பிடிக்குமா? பஞ்சமுக அனுமனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை மகிராவணனை அழித்து ராமர் மற்றும் லட்சுமணரை காப்பாற்றும் போது அனுமன் இந்த பஞ்சமுக அவதாரத்தை எடுத்தார் என கூறப்படுகிறது. எனவே இது மிகவும் விசேஷமான வடிவமாக கருதப்படுகிறது. இப்பொழுது அனுமனின் பஞ்சமுகங்களை பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஒன்று, அனுமனின் முகம் தன்னுடைய இயல்பான உருவம், பலம், பக்தி மற்றும் தைரியம் என்பதற்கான அடையாளம். இரண்டு, நரசிம்மரின் முகம் கோபம் மற்றும் தீமைகளை அழிக்கக்கூடிய சக்தியின் அடையாளம். மூன்று, கருடனின் முகம் விஷம் மற்றும் நஞ்சுகளை அகற்றும் மற்றும் எல்லா தீய சக்திகளையும் ஒடுக்கும் வடிவம். நான்கு, வராக முகம் பூமியை காப்பாற்றும் மற்றும் கஷ்டங்களிலிருந்து மீட்கும் வடிவம். ஐந்து, ஹயக்ரீவரின் முகம் ஞானம், கல்வி மற்றும் படிப்பின் கடவுள் வடிவம். இந்த பஞ்சமுக அனுமனை பற்றி. இரவு நேரத்தில் ஒரு நாள் மாறுவேடத்தில் நகர்வலம் வந்தார் ராஜா. திடீரென்று வானம் இருண்டு கடுமையான மழை பெய்தது. வழி தெரியாமல் தவித்த ராஜாவுக்கு தூரத்தில் உள்ள குடிசையிலிருந்து வெளிச்சம் தெரிந்தது. மெல்ல நடந்து குடிசையை நெருங்கி அதனுள் சென்றார். உள்ளே கந்தலாடை அணிந்த ஒருவன் எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தான். ராஜாவுக்கு கோபம் வந்தது. ஏன்பா உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், மரியாதைக்கு கூட ஒரு வணக்கம் சொல்லாமல் இருக்க என்றார். நீதான் என் வீட்டுக்குள் நுழைஞ்சிருக்க, நான் எதுக்கு சொல்லணும் என்றான் அவன். உடனே ராஜா தன்னிடமிருந்த பொற்காசு மூட்டையிலிருந்து ஒரு காசை வீசி, இப்ப எனக்கு வணக்கம் சொல்வாயா என்றார். ஒரு மூட்டை காசை வச்சுக்கிட்டு ஒத்த காசை வீசுறியே, உனக்கு நான் ஏன் வணக்கம் சொல்லணும் என்றான். பாதி மூட்டை காசை எறிந்தார் ராஜா. உன்கிட்ட பாதி காசு இருக்கு, என்கிட்ட பாதி காசு இருக்கு, நான் ஏன் ஒன்ன மதிக்கணும் என்றான். ஆத்திரத்தில் மொத்த காசையும் அவனிடம் எறிந்தார் ராஜா. அவன் சிரித்துக் கொண்டே, இப்ப உன்கிட்ட ஒண்ணுமே இல்ல, என்கிட்ட ஒரு மூட்டை பொற்காசு இருக்கு, இப்ப நீதான் எனக்கு வணக்கம் சொல்லணும் என்றான். உண்மையான அன்பை பிறருக்கு கொடுக்க வேண்டும், அதுவே பல மடங்காக நமக்கு திரும்ப கிடைக்கும்.